வணக்கம். இது உதயன் வலையொலியின் காலை நேர செய்திகள். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகளோடு நான் புஷ்கரணி ரவீந்திரன்.
இலங்கை ராணுவம் மற்றும் கடற்படைக்கு இன்று முதல் புதிய தளபதிகள் நியமிக்கப்படவுள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகேவின் ஓய்வை அடுத்து இலங்கை ராணுவத்தின் 25வது தளபதியாக மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ பதவியேற்கவுள்ளார். மேலும் கடற்படையின் தலைமை அதிகாரியான ரியர் அட்மிரல் காஞ்சன பனகொட கடற்படையின் 26வது தளபதியாக பதவியேற்கவுள்ளார். அத்துடன் பாதுகாப்பு படைகளின் பிரதானி சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் நிறைவடையவுள்ள நிலையில் அந்த பதவிக்கு ஓய்வு பெற்ற இராணுவ விமானப்படை அல்லது கடற்படை தளபதியொருவரை நியமிப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை பாதுகாப்பு படைகளின் பிரதானி என்ற பதவி நிலையை இல்லாமல் செய்வது தொடர்பிலும் அரசு உயர்மட்டங்களில் ஆலோசனைகள் இடம்பெறுவதாக இன்னொரு தரப்பு தகவல்கள் அண்மை காலமாக வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டில் ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படவுள்ள திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதன்படி ஜனவரி, பிப்ரவரி, March, September, October, November, December ஆகிய மாதங்களுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு 10ஆம் திகதி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை ஆகிய மாதங்களில் 9ஆம் திகதி ஓய்வூதியம் வழங்கப்படும் என்றும் ஆகஸ்ட் மாதத்தில் மாத்திரம் 7ஆம் திகதி ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்றும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கொழும்பு இடையிலான இன்டர்சிட்டி ரயில் சேவை இன்றுடன் கைவிடப்பட்டு இனி வாராந்த சேவையாக மாற்றப்படும் நிலையில் யாழ்ப்பாணம் கொழும்பிற்கிடையிலான ரயில் சேவைகள் எதிர்காலத்தில் முடங்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஒவ்வொரு நாளும் யாழ்ப்பாணம் கொழும்புக்கிடையில் 5 சேவைகளும் யாழ்ப்பாணம் அனுராதபுரத்திற்கிடையில் 2 சேவைகளும் இடம்பெற்று வந்தன. இதன்படி யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பிற்கு அதிகாலை 3:45 மணியில் இருந்து இரவு 8:30 மணி வரை ஸ்ரீதேவி, உத்தரதேவி, யாழ்தேவி, இன்டர்சிட்டி மற்றும் தபால் ரயில்கள் என்பன இயக்கப்பட்டன. ஆனால் தற்போது யாழ்தேவி மற்றும் இன்டர்சிட்டி ஆகிய 2 சேவைகளே கொழும்பிற்கு இயக்கப்படுகின்றன. இன்று முதல் இன்டர்சிட்டி ரயில் சேவைகளும் தினசரி சேவையாக அல்லாமல் வாராந்த சேவையாக மாற்றப்படுகின்றன என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் யாழ்ப்பாணத்தில் ரயில் போக்குவரத்து கிட்டத்தட்ட முடங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் முதல் கொழும்பு வரையிலான ரயில் பாதைகள் சீரமைக்கப்பட்டு வேக அதிகரிப்பு செய்யக்கூடிய வகையில் நவீனத்துவம் மிக்கவையாக மாற்றப்பட்டுள்ள நிலையில் சேவைகளை அதிகரிப்பதற்கு பதிலாக குறைக்கப்படுகின்றமை ஏனென்றும் ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அத்துடன் ஆரம்பத்தில் சீரமைப்பு பணிகளுக்காக தற்காலிகமாகவே சேவைகள் குறைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது சேவை குறைப்பு நிரந்தரமாக்கப்பட்டுள்ளமை தவறான அணுகுமுறை என்று பொதுமக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இது தொடர்பில் கொழும்பில் உள்ள தலைமை காரியாலயத்தை தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர்கள் தெரிவித்ததாவது, இன்டர்சிட்டி ரயில் சேவைகள் தற்காலிக ஏற்பாட்டின் அடிப்படையிலேயே வாராந்த சேவையாக மாற்றப்பட்டுள்ளன. நிதி நெருக்கடியும் ரயில் சேவைகளில் கணிசமான பின்னடைவையும் தாக்கத்தையும் ஏற்படுத்துகின்ற நிலையில் புலம்பெயர் தமிழர்கள் உதவிகளை வழங்கும் பட்சத்தில் யாழ்ப்பாணம் கொழும்பிற்கிடையிலான ரயில் சேவைகள் வினைத்திறனாக்க முடியும் என்றார். யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் த. சத்தியமூர்த்தி தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் கூறிய விடயங்கள் உண்மையே என அர்ச்சுனாவின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி எஸ். கனகசிங்கம் யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இதேவேளை மருத்துவர் சத்தியமூர்த்திக்கு எதிராக அவதூறாக கருத்துக்களை பரப்புவதற்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டாணையை நீதிமன்றம் நீடித்துள்ளது. வழக்காளியான மருத்துவர் த. சத்தியமூர்த்தி இன்று யுத்தம் முடிவடைந்த நிலையில் தடுப்பு காவலில் இருந்தபோது அங்கு அவருக்கு நிகழ்ந்துள்ள துன்புறுத்தல்கள் மற்றும் வன்கொடுமைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனாவால் சொல்லப்பட்ட கருத்துக்கள் கடந்த 9ஆம் திகதி யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்குள் நுழைந்து தவறான வார்த்தை பிரயோகங்களால் வாக்குவாதப்பட்டமை உள்ளிட்ட விடயங்களுக்காக 1 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி மருத்துவர் சத்தியமூர்த்தியால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. வழக்கு நேற்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே எதிராளியான நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனா சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர் கூறிய விடயங்கள் அனைத்தும் உண்மை எனவும் அவற்றை மன்றில் நிரூபிக்க தயாராக இருக்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து வழக்கு எதிர்வரும் 15ஆம் திகதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்திக்கு எதிராக அவதூறுக்கான கருத்துக்கள் தெரிவிப்பதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு பிறப்பிக்கப்பட்டிருந்த கட்டாணையும் நீடிக்கப்பட்டுள்ளது. வழக்காணியான மருத்துவர் சத்தியமூர்த்தியின் சார்பில் கலாநிதி குருபரன் வழக்கில் முன்னிலையானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சங்குப்பிட்டி பாலத்தின் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் அங்கு தரமற்ற வேலைகள் நடைபெறுவதாக சிலர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த பகுதிக்கு விஜயம் செய்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வேலைகளின் தரம் குறித்தும் மூலப்பொருட்களின் தரம் குறித்தும் பார்வையிட்டதுடன் வேலையில் ஈடுபட்டவர்களுடனும் கலந்துரையாடியிருந்தார். சீன நாட்டு அரசாங்கத்தின் உதவியுடன் மட்டக்களப்பில் வெள்ளத்தினால் பாதிப்புற்ற மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. குறித்த நிகழ்வு மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் நேற்று முன்தினம் மாவட்ட செயலர் ஜே ஜே முரளிதரன் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு இந்த நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இந்நிகழ்விற்கு தலைமை அதிதியாக சீனாவின் இலங்கைக்கான தூதுவர் குயி சிஹங்ஹொங் கலந்து கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி வைத்துள்ளார். முதற்கட்டமாக இதன்போது 100 பேருக்கு 6500 ரூபாய் பெறுமதியான உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் சங்கானை மருத்துவமனையிலும் அதன் சுற்றாடலிலும் மருத்துவமனையின் அருகிலுள்ள சங்கானை பிராந்திய மருத்துவ அதிகாரி அலுவலகத்தினை அண்மித்த சுற்றாடலிலும் நாய்களின் தொல்லை அதிகரித்துள்ளது. இதனால் மருத்துவமனைக்கு சேவையினை பெறச் செல்லும் பொதுமக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மருத்துவமனையின் வளாகம், பிரதான நுழைவாயில், அருகிலுள்ள வீதிகள் மற்றும் சந்திகள் அதிகளவில் நாய்கள் உலாவி திரிகின்றன. இதனால் நோயாளர்கள் மட்டுமன்றி வீதியால் செல்வோரும் விபத்து ஏற்படுமோ அல்லது நாய்கள் கடிக்குமோ என்கின்ற அச்சத்துடன் பயணிக்கின்றனர். பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு செல்லும் போது தாம் நாய்க்கடிக்குள்ளாவோமோ என்கின்ற அச்சம் காணப்படுவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் சயனைட் அருந்தி நகை உற்பத்தியாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தேவதாஸ் திலீப்குமார் என்ற 3 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குடும்பஸ்தரும் அவரது மகனும் கன்னாதிட்டி பகுதியில் உள்ள நகை உற்பத்தி செய்யும் இடத்தில் வேலை செய்து வந்தனர். இந்த நிலையில் குறித்த நபர் இன்று வேலைக்காக சென்றிருந்த போது மகன் வேலைக்கு சென்ற போது அங்கு தந்தை மயக்கமடைந்திருந்ததை அவதானித்திருந்தார். குறித்த விடயத்தை தாய்க்கு தெரியப்படுத்திய மகன் தாயை அழைத்து மயக்கமடைந்த தந்தையை யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்ப்பித்தார். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சயனைட்டை அருந்தியதால் அவரது மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது.
இத்துடன் உதயன் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வணக்கம்.